வணக்கம் நம்ம உங்களிய வெண்கு உங்கலிய வெண்ணெய் செய்ய போறோம் அதை என்ன காசு இருந்தாலும் முன் வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் என்று சித்திரை பௌர்ணமி சித்தர்கள் பௌர்ணமி சித்திரா கூட்டன் பௌர்ணமி எல்லாரையும் சார்ந்த ஒரு அற்புதமான பௌர்ணமி தியானம் செய்யுங்கள் தவம் செய்யுங்கள் வழிபாடு செய்யுங்கள் அனைத்து செல்வங்களும் தர்மங்களும் நியாயங்களும் கிடைக்கும் வருடம் முழுவதும் அப்படி ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி சித்திரை பௌர்ணமி எல்லா இடத்துல விசேஷமாக இருக்கும் எல்லா ராசிதாரர்களுக்கும் ஒரு பூர்ணமான பௌர்ணமி ரொம்ப அற்புதமான சபை நம்ம பொங்கல்யா அன்னைக்கு போயிடலாம் இதுதான் வெண்பொங்கல்யும் நம்ம அடுப்பில் தேங்காய் எல்லாம் காசு வந்து காமிச்சோம் அது இல்லாமல் தண்ணி வச்சுருக்கோம் வெறும் பச்சனி தான் இந்த பச்சனியில் வந்து இந்த காட்சியே

ரொம்ப நேரம் திரும்ப பண்ணணும் சொல்லிட்டு ரொம்ப எளிமையான பெரிய விஷயம் இதுதான் சித்தர்கள் வைத்தியம் சிந்தனை செய்து சித்த வைத்தியம் செய்தால் நல்லா அருமையாக இருக்கும் பூனில் வயசு எடுக்கலாம் அருமையான பூஜை கடைஞ்சது வரைக்கும் வயசு எடுத்துக்கிட்டே அப்புறமா நம்ம தெளிவாக முறை கடைஞ்சிக்கலாம் இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிங்கனாக்கா ஆறு மாதம் ஒரு வருடம் வரை கெடாத இருக்கும் அந்த பொங்கல் வந்து

இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படும் ஒரு காலம் இன்னைக்கு வந்து ஒரு எளிமையாக பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் ரொம்ப அழகாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம முடிச்சிட்டோம் பெரிய விஷயம் சொல்லலாம் ஐடியா பண்ணாதான் சித்தம் பண்ணாதான் சித்த வைத்தியம் கையில் கடைஞ்சி நிறுவோம் அரை மணி நேரம் வெண்ணெய் திரண்டு வளர்த்துக்கு நம்ம காண்போம் ரொம்ப அற்புதமான பொங்கல் யானை இதனுடைய பலன்களை நம்ம அப்படியே சொல்லிடலாம் அல்சர் வாய் முதல் அடி வயிறு வரை அல்சர் நம்மளுக்கு ஒரே நாங்கள் கூட அது இல்லாமல் இந்த நோய்கள் தமிச்சது ஊரல் எடுக்கிறது இதெல்லாம் கூட ரணங்களை ஆற்றக்கூடிய அற்புத மருந்தாக இந்த பொங்க தேனியா எப்போ கேட்டாலும் நம்ம கிட்ட கிடைக்கும் உடனே கூட கரைஞ்சி ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும் அடுத்து ஒரு அற்புதமான வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் ஆற்காடு மூலிகை வைக்கிய பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் எல்லாருக்கும் சித்ரா பௌர்ணமி வார்த்தைகளை தெரிவித்துக்கொண்டே எல்லாருக்கும்